பஞ்சபூத தத்துவங்களில் பன்னிரெண்டு ராசியில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாகவே நீர் அப்படின்னா என்னங்க? கருணை, அன்பு, பாசம், உணர்ச்சி, ஆன்மீகம் எல்லாமே நீரில் கலந்த குணங்கள் தான். ஸோ மீன ராசிக்கிட்டேயுமே இதெல்லாம் இருக்கும். மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. கலை, உணர்வு, ஆன்மீகத்தில் ஈர்ப்பு, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. நீதி நேர்மைக்கு துணை போகக்கூடியவங்க. தப்பான ஒரு ஆட்களை பார்த்தா அப்படின்னா, தப்பான ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல சத்தியமாக இருக்க மாட்டாங்க, நகர்ந்து போயிடுவாங்க. தன்னோட கஷ்ட நஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க. தன்னால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப மன உறுதி கொண்டவங்க. தான் தலையே போனால் கூட போயிட்டு போகுது, உசுரே போகட்டுங்க, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, என்னால் வந்துட்டு யார்கிட்டையும் கடுகளவு கூட கெட்டது நடக்கக்கூடாது, ஒரு உசுறு கஷ்டப்படுதுனாவே உடனே இவங்க கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. பார்க்க அப்படியே பார்த்தீங்கன்னா வீர தீரமாக இருப்பாங்க, தனிமனாக இருப்பாங்க, பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பதவிகளில் கூட இருப்பாங்க. ஆனால் மனசு ரொம்ப லேசுங்க. சின்ன ஒரு விஷயம் ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறதை பார்த்துட்டா தாங்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. திரும்ப அவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குடும்பத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என் கடவுளே இப்படி படைச்சிருக்க, ஏன் அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம்ல. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையே அல்லல் பட்டுட்டு இருக்கும், போராடக்கூடிய நிலையாக இருக்கும், வாழ்க்கையே ரொம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் இவங்களுக்காக தெய்வத்துக்கிட்ட வேண்ட மாட்டாங்க. மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடியதில் மீன ராசி முதன்மையான ராசின்னே சொல்லலாங்க. இதோட மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு உறவால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுது. இரநூறு சதவீதம் உண்மைங்க. கண்டிப்பாக இனி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்க போகுதுங்க. அந்த உறவால் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி தான் நவ கிரகங்களில் அசுரர்களுடைய குருன்னு சொல்லக்கூடிய சுக்லாச்சாரியார்னு சொல்லக்கூடுவாங்க. சுக்கிர பகவானினுடைய இடமாற்றம், சந்திர பகவானினுடைய வீடானது கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இவரால் குரு பகவானினுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில போகக்கூடிய இவரால் தாங்க உங்கள் வாழ்க்கையில மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. குறிப்பாக இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி இவருடைய அருளால மீன ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குதுன்னு சொல்றேங்க. பணம் கொட்ட போகுதுன்னு சொல்றேங்க. மீன ராசி ஒட்டு மொத்தமா என்னை அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க.
உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? அதுவும் சனி பகவானாலேயோ இல்லை மற்ற கிரகங்களினோட தாக்கத்தினாலேயோ. ஆனால் எப்படி பாதிப்பு இருக்கோ அதே வகையில் சந்தோஷமும் இருக்க போகுதுங்க. ஒரு சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல தான் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? கலை, ஆர்வம், ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறது, மனைவி மக்கள் சரியாக இருக்கிறது, சுகபோக வாழ்க்கை அமைகிறது, சொத்து வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற எல்லா விதமான மனுஷங்களோட சகல விதமான சுகத்திற்கும் காரண கர்த்தாவா இவர். இவரால் எப்படி உங்கள் வாழ்க்கை நல்லா இல்லாமல் போயிருங்க? இவரை பொறுத்த வரைக்கும் குருவோட வீடு, குரு அப்படிங்கிறவர் நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர். அதாவது மங்களக்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா? மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய மொத்தமாக பெயர். இப்போ சுக்கிர பகவானும் ஒரு சுப கிரகம் பகவானும் சுப கிரகமான சுக்கிர பகவான் சுப கிரகமான குரு பகவான் வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. இப்போ சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் கால புருஷ தத்துவத்தில் அவருடைய அமைப்பு அப்படிங்கிறது இரண்டாம் இடம். அவர் அங்கிருந்து அவர் கடைசி கட்டத்தில் மூன்றாம் இடமான கடகராசிக்கு போகிறாருங்க. அங்கிருந்து கணக்கெடுத்து பார்த்தோன்னா அவரே வந்து ஏழாம் இடமான துலாம் ராசிக்குமே அதிபதியாக வர்றாரு. அதாவது கால புருஷனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர் தான் இந்த சுக்கிர பகவான். இவருடைய இடமாற்றம் அப்படிங்கிறது இப்போ மீன ராசியோட ராசி கட்டத்தில் முதல் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. அங்கே வந்து அறிவு, தர்மம், நல்ல மனசுக்கு பொருந்தும். ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது செல்வாக்கு, சொத்து, குடும்பம், பேச்சுடைய ஆற்றல், இந்த இடம் பொருத்தங்க. நான்காவது வீடு அப்படிங்கிறது புதன், கல்வி வீடு, தாயுடைய ஆசீர்வாதம், வண்டி வாகனம் இங்கே பொருத்தமாகுங்க. அஞ்சாவது வீடு சந்திரனோட வீடு, பிள்ளை பாக்கியம், கலை திறமை. ஏழாவது வீடு வந்து புதன். நான்காவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் புதனே அதிபதியாக வர்றாருங்க. திருமண உறவு இங்கே வரும். ஒன்பதாவது வீடு செவ்வாய். ஸோ ரெண்டாவது வீட்டுக்கும் இவர்தான் உரியவர், ஒன்பதாம் வீட்டுக்கும் இவர்தான் உரியவர். ஸோ ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்த்தோன்னா அதிர்ஷ்டம், தர்மம். பத்தாவது வீடு குரு, அப்போ தொழிலும் உயர்வை கொடுக்குது. பதினொன்றாவது வீடு சனி, ஆதாயம், பெரிய வட்டாரம் உங்களுக்கு இருக்கு. பன்னிரெண்டாவது வீடு சுக்கிரன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு உரியவர். ஆன்மீகம், வெளிநாடு, யோகா, நிறைய விஷயங்கள்ல அனுபவத்தை கொடுக்குறாருங்க. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள் எங்கே எப்படி இருப்பீங்க அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்தவர்களாக இருப்பீங்க, அறிவு சார்ந்தவர்களாக இருப்பீங்க, தர்மம் சார்ந்தவர்களாக இருப்பீங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழ்வாங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு அழகுக்கு, அன்புக்கு, மகிழ்ச்சிக்கு, கலைக்கு, கவர்ச்சிக்கு, செல்வத்துக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, சுக வாழ்க்கைக்கு சொந்தக்காரனா சுக்கிர பகவான் அன்பு, காதல், அழகு, படைப்பாற்றல், சுக வாழ்க்கை, கவிதை, இசை, கலை, இது எல்லாத்தையுமே தரக்கூடிய சுக்கிராச்சாரியார் சொல்லக்கூடிய அசுரர்களுக்கான குருவான மிகுந்த நாணம் கொண்ட தத்துவம் தெரிந்த மந்திர சக்தி கொண்ட இவர் மீனத்துக்கு செல்வத்தையும் புகழையும் கலையிலையும் சந்தோஷத்தை கொடுக்க போறாரு. இப்ப மீன ராசிக்கு சுக்கிர பகவானினுடைய பங்கு அப்படிங்கிறது சுக்கிரன் மூணாவது வீடுங்க. எட்டாவது வீட்டுக்கும் வந்து அதிபதியா நிற்கிறாரு. மூணாவது வீடு அப்படிங்கிறது தைரியம், உடன்பிறப்புகள், முயற்சி. எட்டாவது வீடு அப்படிங்கிறது ஆயுள், மர்மம், விபத்து, மாற்றம். இதனால சுக்கிரன் எப்பவுமே மிகுந்த சாந்தம், சின்ன சின்ன தடைகள் ஆனா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு. மீன ராசிக்கு சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மிதமான கிரகம்ங்க. நல்ல இடத்துல இருந்தா அதிர்ஷ்டம், செல்வத்தை கொடுப்பாரு. கெட்ட இடத்துல இருந்தா கொஞ்சம் உறவுகள்ல சிக்கலையும் செலவையும் மனஸ்தாபத்தையும் கொடுப்பாரு. மற்றபடி சுக்கிர பகவானால மீன ராசிக்கு எப்பேற்பட்ட காலத்திலையுமே பாதிப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் தான் வரும். ஒரு இரு இரண்டு ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுக்கலாமே. ஸோ பொதுவாக சுக்கிரனால நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இப்போ அவரே உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு மீன ராசியில் மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்றாரு. சுக்கிரன் உங்களுக்கு மூணுக்குரியவர், தைரிய வீரியத்துக்குரியவர், எட்டுக்குரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவர் இவராகவே நிற்கிறாருங்க. அதாவது சுக்கிர பகவான் திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறது மிக சிறப்பு. சுக்கிர பகவானால பெரிய கெடுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. குறிப்பாக சுக்கிரனும் புதனும் நண்பர்கள். இதனால அஞ்சாம் வீட்டில் அமர்றப்ப குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் தீருங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய முயற்சிகளால் எல்லா விதமான வெற்றிகள் அடைவதற்கான காலகட்டங்க. இப்போ உங்களோட ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்க. அவர் கூடவே ஏதாவது கிரகங்களினுடைய கூட்டணி இருக்கான்னு பாருங்க. ராகு கேது சனி பகவானை தவிர்த்து கூடவே செவ்வாயும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இவங்க வந்து அசுப கிரகங்கள்னு நம்ம சொல்லுவோம். இவங்களுடைய கூட்டணி இல்லாட்டி வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு சோதனை வந்தாலும் நீங்கள் சாதிக்க பிறந்தவங்களாம் நிறைய விஷயத்தை பெறுவீங்க. ஒருவேளை உங்களுடைய கூட்டணி இருக்குது அப்படின்னா சூரியனே உங்களுக்கு இருந்தால் கூட அது வந்து பாதி சுபம் பாதி அசுபம்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை இருந்தாலும் வாழ்க்கை வந்து உங்களுக்கு பெருகுங்க. குறிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா மீனராசிக்கு சந்தோஷங்கனாங்க. தனிப்பட்ட ஜாதக ரீதியாக ஏதாவது பாதிப்பு வருதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுக்கு முயற்சி திருவினை கூடிய அரசாங்க உத்தியோகம் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால எந்த வேலையில் வேணால் இருங்க, எந்த துறையில் வேணால் இருங்க, இந்த வேலையை விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் சுத்தமாக உங்களுக்கு வரவே கூடாது. வேலையை விடாமல் இருக்கிறது தான் நல்லது. இல்லை வேறு வேலையை பார்த்துக்கலாம், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கலாம், அந்த வேலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த வேலை இருந்துட்டு வேணால் வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி கூட வேணாங்க, இருக்கிற வேலையை வந்துட்டு சீரும் சிறப்புமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களை தேடி நல்ல விஷயங்கள்லாம் தானாகவே கிடைக்குங்க. நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களும் நடக்கும். திருமண வரன் இவ்வளோ நாளாக அமையாமல் இருந்துச்சுன்னா இப்போ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு படிப்பு கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவைங்க, அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காதல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பெற்றோர்களினுடைய சம்மதத்தோட காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே அமோகமாக இருக்குது.
மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. மீன ராசி பட்டும் படாமல் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே ஏதோ அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைடா எனக்கெல்லாம் வாழ்க்கை வந்துட்டு ஜம்முன்னு போகுதுங்கிற மாதிரி வெளித்தோற்றத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையே கஷ்டமாக மட்டுமே வாழக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாள் எப்படியோங்க, இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல விதத்தில் அமைய போகுது அப்படிங்கிறத சொல்லி தாங்க இந்த பதிவை நான் உங்களுக்கு தொடங்க போகிறேன். என்னம்மா எல்லாரும் இப்படியே சொல்கிறீங்களே அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இனி காலிதாங்க. அவங்கள நீங்கள் தண்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களே செத்துருவாங்க. புரியுதுங்களா? அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைஞ்ச மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஓகேமா, ஆபத்து நாங்கள் யாருக்கும் இதுவரைக்கும் சின்னதாக கூட துரோகம் பண்ணதில்லையே நீங்கள் சொல்கிறீங்க, கனவுல கூட நினச்சதில்லையேன்னு நான் சொல்கிறேங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. யார் கொடுக்க போகிறாங்க? நவ கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நடக்கிறது எல்லாமே நல்லதாக தாங்க நடக்க போகுது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைய போகுது. ஆபத்து அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இப்படி நம்ம இல்லாமல் போயிட்டோம்னா நமக்கு வந்துட்டு பாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஓகேங்களா? ஸோ இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போகலாங்க.
மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அதிர்ஷ்ட காலம், நல்ல காலம், பொற்காலம்னே சொல்லலாங்க. மீன ராசி அப்படின்னாவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத உணர்ந்து வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் தன்னடக்கத்துக்கு பெயர் போனவங்க. தெரியாதது எல்லாமே ஒன்றுமே கிடையாது. அதிகமாக தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாத மாதிரி இருப்பாங்க. எதுவும் அலட்டிக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்துட்டு ரொம்ப முற்போக்கு சிந்தனை கொண்டவங்க. தன்னை யாராவது தண்டிச்சிட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், அட்லீஸ்ட் நம்ம கோபம் வர்ற மாதிரியாவது செய்வோம். ஓகேங்களா? செய் செயல்லையே கோபத்தை வந்து பேசிடுவோம். ஆனால் இவங்க மறப்போம் மன்னிப்போம், தன்னோட குறிக்கோளாக இதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போடுறவங்களா கூட சந்தோஷப்படுற சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல மீன ராசிக்காரர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. இவ்வளவு ஒரு அழகான உள்ளம் படைத்த மீன ராசிக்காரங்க. இத்தனை நாளாக இத்தனை கஷ்டத்தை கொடுத்துட்டியே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கடவுளுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்போது மீன ராசிக்காரர்களை யோசிப்பீங்க, யார் பெத்த பிள்ளையோ எங்களுக்காக பேசுறியேம்மா, நீயாவது எங்களை புரிஞ்சுக்கிறியே, அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்ணுறேனாவது சொல்கிறியே. சரிங்களா? கண்ணில் தண்ணி தாங்க வருது, இல்லை ரத்தம் வருது. எவ்வளவோ விஷயத்தை எவ்வளவோ தியாகம் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே வெளியே கூட வர முடியாத அளவுக்கு நாங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நிறைய பேர்கிட்ட எங்களுடைய நிலையை புரிய வைக்க நாங்கள் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ வரைக்கும் தனிமையில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனாலும் எங்களுடைய கடமை வந்து தவறாத கடமையில் தவறாமல் இருந்துகிட்ருக்கோம். ஒரு நாள் அவங்களுக்கு புரியும். அந்த சமயத்தில் நாங்கள் தண்டிக்க போகிறதில்ல, இத்தனை நாள் தண்டிக்கலை, இனிமேல் நாங்கள் தண்டிக்க போகிறதில்ல. இந்த விளக்கு ஏற்றக்கூடிய திரி இருக்கு இல்லைங்களா, அது வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னையே வந்துட்டு எரிச்சுக்குங்க. அந்த மாதிரி தான் இவங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுனதை ஒத்துக்கிறேங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு வரப்போகுது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, யாரும் புரிஞ்சிக்கலன்னு, அவங்களே தங்களோட தப்பை உணர்ந்துக்கிட்டு உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களை ஒதுக்கின சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவைக்காக நிற்பாங்க. அதை நீங்கள் பார்த்து வழிவிட்டது தான் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து உக்காந்துருச்சுங்க.
அது என்னன்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாமே விட்டு போகுதுங்க. குடும்பத்தில் உங்களுடைய கை ஓங்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. விஐபிகளினுடைய நட்பு கிடைக்கும். உறவுக்காரர்களினோட வலுகையா வருகையால் வீடு களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்குங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் குடும்ப சூழலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. உங்களுடைய குழந்தைகளோட திருமணத்தை ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நடத்த போகிறீங்க. கடன்களை பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சி முடிக்க போகிறீங்க. வீடு கட்டுவீங்க. புதுசாக வீடு கட்டி குடி போக போகிறீங்க. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். மகன் மகள்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். எதிரும் புதிருமா இருந்த உறவுக்காரங்க எல்லாமே இப்போ அவங்களோட தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருப்பா, நீ வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தேவைக்காக வந்து நிற்பாங்க. வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. பழைய சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த விலைக்கு விற்று கையில் வந்து பணம் வந்து சேரும். அரசாங்கத்தாலேயும் அரசியல்வாதிகளாலேயும் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்குதுங்க. மனைவி வழி உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க. நவீன ரக வாகனம் வாங்கி வசதிகளை அதிகப்படுத்துவீங்க. நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். ஒரு சில விஷயங்கள் எல்லாமே முடிக்க முடியாமல் தலை வச்சிருப்பீங்க இல்லையா? பார்த்தீங்கன்னா சட்டுன்னு அதை முடிச்சிருப்பீங்க. போராடி போராடி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்துட்டு இப்போ சர்வ சாதாரணமாக முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. தைரியம் கூடும், எதிர்பார்ப்புகள் அடங்கும். ஓய்வெடுக்க முடியாத ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. புதுசாக ஆடை உபகரணங்களை வாங்குவீங்க. மற்றவங்க உதவி செய்கிறதுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருப்பீங்க, அதை வந்து காப்பாற்றிருப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் பல வகைகளில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள், இளைய சகோதரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் மறையுங்க. வசதி செல்வாக்கை எல்லாமே பார்த்துட்டு மற்றவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. யாருன்னே தெரியாது, ஆனால் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த வழக்குகளில் உங்களுக்கான சாதகமான தீர்வு வருங்க. தாய் வழி உறவுக்காரர்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகிறாங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து அவங்க விருப்பப்பட்ட படிப்பில் சேர்த்து விடுவீங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பரோடு சேர்ந்து புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் மீனராசி எப்போவுமே கவனமாக இருக்கணுங்க. யாரையுமே நம்பக்கூடாது. சொந்தக்காரங்க வர்றாங்க, அவங்க இவங்க நமக்கு எதிராக நின்னவங்க எல்லாருமே வந்து நட்பு பாராட்டுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்குங்க இருக்கணுங்க.
எதுலேயுமே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மனக்குழப்பம் நீங்குது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகிறதுனால குலதெய்வ கோவிலை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுங்க. முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் மீனராசி வந்து போடக்கூடாது, சரிங்களா? எதுலேயுமே கவனமாக இருக்கணும். தேன் மாதிரி பேசுவாங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மீனராசிக்காரர்கள் வளைஞ்சு கொடுத்துறாதீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் விஐபிகள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இவங்க எல்லாருமே இவங்களோட அறிமுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணுங்க. நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கும். இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள் வந்து உங்களை அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து திரும்ப வந்து நீங்கள் பழைய கஷ்டத்துக்கு அதை கொண்டு போகிறதுக்கு உங்களை வேவு பார்ப்பாங்க. உஷாராக இருந்துக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் இருக்குங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீங்க. பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வங்கிக்கு நீங்கள் கட்ட வேண்டிய பணம் வந்து இப்போ கட்டி முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இந்த ப்ரோக்கரேஜ், இந்த என்டர்பிரைசஸ், இந்த செங்கல், பேக்கரி, வாகனம், உதிரி பாகங்கள் இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும். கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் பங்குதாரர்கள் உங்களுடைய ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பீங்க இருப்பாங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை குறையுங்க. அதிகாரி ஆதரவால் பேச்சால் நிம்மதி அடைவீங்க. விரும்பிய இடத்துக்கு வே வேலை மாற்றம் கிடைக்குங்க. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி புதிய வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகுங்க. சக ஊழியர்களும் உங்ககிட்ட வந்து இனிமையாக நடந்துக்குவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை பணியிட சூழல் உயருங்க. சிம்பிளாக சொல்கிறேன், பணபலம் உயருது. பழைய பிரச்சனைகள் தீருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அரியலூர் மாவட்டம்.